வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டு ஓட்டுற மிஷினும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி பால் கறவை இயந்திரம் கொடுத்தோம். அதை வந்து இப்போ வந்து ஜென்ரல் செக்கப்புக்காக போயிருந்தோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் செக்கப் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து மிஷின் வந்து எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரியே தான் இருக்குது 2 வருஷத்தில். இது நல்லா ஒரு 6 மாடு வரலும் கறந்துட்டுருக்காரு. 6 மாடுலேருந்து 7 மாடு வரலும் கறந்துட்டுருக்காரு. இது நல்ல மாடலு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்பாக வரனால உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இந்த வெளியிலேருந்து இந்த ஆயில் தெறிக்கிறது இந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. அதேமாதிரி இது வேக்கம் ப்ரெஷரும் நல்லாயிருக்கும். இது தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது கொடுத்து 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது தமிழகம் முழுவதுமே கொடுத்துருக்கோம். இந்த கஸ்டமரே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மிஷின் வந்து ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதும் நம்மள்ட்ட எல்லா டைப்பான பால் கறவை இயந்திரமே பண்ணிகிட்ருக்கோம். அப்படி வேணும்னாலுமே நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுவோம். 1லேருந்து 5 மாடு வரலும், 5 to 10 மாடு வரலும், 10 to 20 மாடு வரலும் எல்லாமே நல்ல இதில் கொடுத்துட்ருக்கோம் குவாலிட்டியில். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து பால் கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 240 cc கிளா. இது வந்து தமிழ்நாட்டிலே நாம மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இது பெரிய கிளஸ்டரு. இது வந்து பெரிய கிளஸ்டர்னால் அந்த பால் வந்து அந்த அடக்கிறது இதெல்லாமே வந்து பண்ணாது. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சின்ன கிளா கொடுத்துருப்பாங்க. சின்ன சிசி, அதை 160 cc use பண்ணுறப்ப என்னென்னா பால் வந்து உங்களுக்கு மடியிலே அடக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே பால் விட்டு அதை எப்படி கையால் கறக்கிறோமோ அதே மாதிரி.